மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை தரம் தாழ்ந்து பேசுவதை தவெக தலைவர் விஜய் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என நடிகர் சரத்குமார் வலியுறுத்தியுள்ளார். நடிகர் சரத்குமார் பிறந்தநாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகங்காத்தான் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய சரத்குமார், தவெகவின் மதுரை மாநாட்டில் ஸ்டாலின் அங்கிள், மிஸ்டர் மோடி, பாசிசம், நீட் தேர்வு குறித்து பேசிய விஜயை எச்சரிக்கும் வகையில் விளாசி தள்ளியுள்ளார். மேலும் சிங்கம் சிங்கமாக இருக்க வேண்டுமே தவிர தூங்குகின்ற சிங்கமாக இருக்கக்கூடாது என்று மறைமுகமாக விஜயை சாடியுள்ளார்.
கண்டனத்துக்குரியதான் சொல்றேன். என்னன்னா, சில பேர் கேட்குறாங்க, நான் என்ன மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் நரேந்தர் தாமோதர் அப்படின்னு சொல்றது வந்து, you are அவரை வந்து பேர் சொல்லி சொல்ற அளவுக்கு. இப்போ சில பேர் வீட்டில் மனைவிமார்கள் தன் கணவன்மார்கள் பேரே சொல்ல மாட்டாங்க. எதனால? பயமா இல்லை, மரியாதை இருக்கிறாங்க. அதே மாதிரி I cannot go say when you are angry only will say. நீங்கள் ஏதோ அவர் மேலே ஒரு துவேஷத்தை கருதி தான் நீங்கள் பேரை சொல்வீங்க. என்ன சரத்குமார் அப்படின்னா அது கோபம். என்னங்க சரத்குமார் அப்படின்றது கோபம். இது how you use. நீங்கள் தைரியம் இருந்தால் நீங்கள் வெற்றி பெற்று எப்படியாவது ஒரு நாள் பாராளுமன்றத்தில் போய் Mister Prime Minister, I would like to ask a question சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் நீங்கள் ஒரு தனி மனிதன், இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க. ஸோ தரம் இருக்கணும். You also start talking like this, others will also. Dravida Munnetra Kazhagam சில பேர் வந்து கீழ்த்தரமாக பேசுகிறாங்க, அவரை விளக்குறாங்க, திருப்பி சேர்த்துக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம முன்னுதாரணமாக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். Let us not follow the others. You create a crowd around yourself. நீங்கள் தன்மையாக நடக்க கற்றுக்கோங்க, அதுதான் முக்கியம். நாட்டுக்கு வந்து லீடர்ஸ் வந்து ஒரு நல்ல உதாரணமாக அமையும். இங்கே தாவேக்கான்றது புதிய கட்சிங்க, அதை பற்றி கேள்வி கேட்டுட்டு தான் ரொம்ப எனக்கு இதை பற்றி விளையாட பேசுகிற அவசியம் கிடையாது. இதை நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ், இப்படிதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். தேமுதிக, சீமானோட அன்பு சகோதரர் சீமானுடைய கட்சி, இவங்கெல்லாம் வந்து களத்தில் இருந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவர் என்ன செய்வார், அவர் செய்யும் போது பார்த்து கொள்கை முதல்ல சொல்லட்டும். கொள்கை எதிர்ப்பாளர் என்ன கொள்கை? உங்க கொள்கை, நான் நெசவாளரை பாதுகாப்பேன், விவசாயியை பாதுகாப்பேன், எல்லாரையும் பாதுகாப்பீங்க, அதுதானே ஒரு அரசோட கடமை. அது என்ன கொள்கை?